Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Madurai மேலூரில் நடந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் குரங்கை கட்டுப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அமைச்சர் ராஜகண்ணப்பன், பொதுமக்களுக்கு துப்பாக்கி கொடுக்க முடியாது என்றும் கோபம் வந்தால் திடீரென சுட்டுக் கொல்வார்கள் எனவும் கூறியது அங்கிருந்தவர்களின் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது.
அதான்
குரங்கு வந்து under the control of the forest department.
ஆமாம்.
அது எப்படி பிடிக்கணும்னு சொன்னால், இப்போ எல்லோரும் துப்பாக்கி கொடுத்துருக்கோம். எல்லோரும் இங்கே கோயம்புத்தூரில் கூட நூற்றி முப்பத்தாறு பேருக்கு துப்பாக்கி கொடுத்துருக்கோம். நான் பொதுமக்கள் கேட்டால் பொதுமக்களுக்கு முடியாதுன்னு சொல்லி ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் நேருக்கு நேரம் சுட்டுக்குருவாங்க. நம்ம மக்கள் பற்றி தெரியாத கோவம் வந்தால் டப்புன்னு சுட்டு போடுவான். அதனால் ரேஞ்சருக்கு மாத்திரம் கொடுத்தோம். இது வந்து குரங்கை வந்து யானையோ சிங்கமோ குரங்கோ மற்றதெல்லாம் வந்து காட்டு பன்னி மாத்திரம்தான் சொல்லலாம், மற்றதெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாம் பிடிச்சி தான் விடணும்.